Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு 6 தக்காளி பழம் கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 6 மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ரெண்டாக கிள்ளி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 12 பல் பூடு போட்டுக்கலாம். ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை. இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். பூடு வத்தல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். தக்காளியை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறப்ப இந்த காம்பு பகுதியில் இதை எடுத்துடணும். இந்த இதை எடுத்து கீழே போட்டுறணும். இந்த மாதிரி இதை எடுத்துடணும். எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இதே மாதிரி எல்லா தக்காளி பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை நறுக்கியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. தக்காளி ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாய்க்கு எப்பயுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். தக்காளி ஊறுகாய் திறந்து வச்சுருந்தா கொஞ்சம் தெறிக்கும். அதனால் நம்ம மூடி வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்கு, கிளறி கொடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்க திறந்து இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்துட்டு மூடி வச்சிடணும்.
இட்லி தோசைக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.